ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். நான் வாழைக்கன்று நட்டை பார்த்தீங்க, முத உரம் போட்ட பார்த்தீங்க. இப்போ அந்த முத உரம் போட்ட வாழை வந்து பாருங்க, ஆறு ஏழு ஏழு அதிகமாக விரிஞ்சு இந்த பருவத்தில் நிற்கிது. இது ரெண்டாவது உரம் வைக்க போகிறேன். அதை உங்களுக்கு கூட ஷேர் பண்ண வந்திருக்கிறேன். பாருங்கள், அந்த மூட்டு பகுதி, அந்த கண்ணாடி மண்டை தெரியுது பாருங்கள். அந்த பகுதியெல்லாம் கிளியர் பண்ணி விடுவோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம எப்போ வாழைக்கு உரம் போட்டாலும் நம்ம தண்ணி ஊற்றி ஊற்றி அந்த மண்ணுகள் எல்லாம் மூட்டில் இருந்து மண் எல்லாம் விலகி கிடக்கு பாருங்க. அந்த மண்ணை கண்டிப்பாக இந்த மாதிரி தோண்டி அந்த மூட்டிலேயே போடுவோம். ரொம்ப அதிகமாக மண்ணு கிடந்தாச்சுன்னா அதை கொஞ்சம் கரையேறினாலும் பிரச்சனை இல்லை. தேவைக்கு மட்டும் ஒரு மூணு நாலு மண் மட்டி மண் மூட்டில் போட்டாச்சு. இந்த மாதிரி சரிவாக இருக்கணும். இப்போ பாருங்க, நான் காஞ்ச சாணி போடுறேன். நீங்கள் இப்போ மாடு போட்ட பச்சை சாணி கொண்டு போட்டாலும் பிரச்சனையே கிடையாது. ஒரு அரைக்குட்டை அளவுக்கு குறையாம சாணி போடுங்க. மூடு சேர்த்து போட வேண்டாம். ஒரு குட்டை சாணி போட்டாலும் பிரச்சனை கிடையாது. இப்போ பாருங்க, பாக்டம்பாஸ், பொட்டாஸ், கொஞ்சம் யூரியா, எலும்பு தூள் எடுத்துகிட்டு வந்திருக்கிறேன். மிக்ஸ் பண்ண உரம் அது ஒரு ரெண்டு பிடி அளவுக்கு போடுங்க. ரசாயன உரம் அதிகமாக அதிகமாக போட்டேன்னு நினைக்காதீங்க, கம்மி தான். இது எலும்பு தூள் நிறைய இருக்குது. இனி இதுக்கு மேலே நீங்கள் மரத்திலிருந்து விழக்கூடிய கருகின இலைகளோ எது வேணாலும் கொஞ்சம் நிழலுக்கு கண்டிப்பாக தழைகள் போடணும். நான் இப்போ வாழையிலேருந்து எடுத்த கருகின இலைகளை கொண்டு போடுறேன். இப்போ சைடுல இருந்து மேலே இருந்து மண் வெட்டி ஒரு நாலு மண் மட்டி மண் கண்டிப்பாக போடுங்க.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாழைக்கு ரெண்டாவது உரம் போட்ட பார்த்தீங்க. ஏதாவது சந்தேகம் இருந்தால் கேளுங்க, கண்டிப்பாக சொல்லி தரேன். இந்த முறை ஏழு எட்டு பத்து ரக வாழைக்கு வைக்கலாம். முன்னே முன்னாடி சொல்லியிருக்கிறேன், செவ்வாழை தவிர்த்து மீதி எல்லா வாழைக்கும் இந்த மாதிரி உரம் போடுங்க. தேவைக்கு தண்ணி ஊற்று, வாரத்துக்கு மூ- மூணு நாள் கண்டிப்பாக தண்ணி ஊற்றணும், மறந்துடாதீங்க. ஓகே, என்னுடைய இந்த வீடியோ பார்த்த நல்ல உள்ளம் கொண்ட அனைவருக்கும் மீண்டும் நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோவில் நமக்கு மூணாவது உரம் போடுறது எப்படின்னு பார்க்கலாம். ஓகே, அது வரையும் வெயிட் பண்ணுங்கள். கண்டிப்பாக பார்த்து உங்களுக்கு சொந்த பந்தங்க இருந்தால், விவசாயிகள் இருந்தால், தெரியாதவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். ஓகே, நீங்களும் கண்டிப்பாக வாழை நட்டு இது மாதிரி பண்ணி எனக்கு தெரியப்படுத்துங்க. ஓகே, அடுத்து பார்ப்போம். பாய் பாய்.